தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரின் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை நடத்தியுள்ளார்கள். பிரதி காவல்துறை அலுவலகத்துக்கு மின்னஞ்சல் மூலம் வந்த மிரட்டலை தொடர்ந்து மோப்ப நாய்கள் உதவியோடு விஜயின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் 1000 விளக்கு பகுதியில் உள்ள பிரிட்டிஷ் தூதரகம் ஆகிய அலுவலகங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு தூதரகங்களிலும் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் சோதனை நடத்தியுள்ளார்கள். கரூரில் நேற்று தவெக தலைவர் விஜயின் பிரசாரத்தில் கலந்து கொண்ட மக்களின் 40 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள். இந்த நிலையில் பலர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு கட்டமாக கரூரில் விஜய் பிரசாரம் செய்த வேலுசாமிபுரத்தில் கரூர் மாவட்ட தடயவியல் குழுவினர் ஆய்வு செய்துள்ளார்கள். சம்பவ இடத்திலிருந்த அனைத்தையும் காணொலியாகவும் புகைப்படங்களாகவும் பதிவு செய்து கொண்டதோடு பிரசாரத்தில் கலந்து கொண்ட மக்கள் தவறவிட்ட பொருட்கள் மற்றும் சந்தேகத்துக்கிடமான பொருட்களையும் தடயவியல் குழுவினர் சேகரித்து சென்றமை குறிப்பிடத்தக்கது. கரூர் சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் விசாரணை குழு அமைத்து விசாரிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் உயிரிழந்தமை தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் விசாரணையை ஆரம்பித்துள்ளார். அதன்படி சம்பவம் நடைபெற்ற கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் அருணா ஜெகதீசன் விசாரணை நடத்தி வருகின்றார். இந்த சூழ்நிலையில் கரூர் தமிழக வெற்றிக் கழக கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை சந்தித்த பின்னர் அவர் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய போது இதனை குறிப்பிட்டார்.
தீவிர விரிவான சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அனைத்து மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எங்களுடைய கோரிக்கையும் தமிழக மக்களுடைய கோரிக்கையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உரிமையை மீட்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இறந்த குடும்பத்தினருக்கு போதிய நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும். இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு அரசு பதவியினை தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. அரசு தீவிரமாக சிந்தித்து நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதனிடையே கரூர் சம்பவத்தில் தனிநபர் விசாரணை குழு மீது நம்பிக்கை இல்லை என்று மாநில பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஆட்சியாளர் மீதும் போலீஸ் கண்காணிப்பாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விஜய் மட்டுமே முதன்மை குற்றவாளி என்று கூறுவது ஏற்புடையதல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காமல் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கரூரில் தனிநபர் விசாரணை குழு குறித்தும் கூட்ட நெரிசல் நேர்ந்தமைக்கு யார் காரணம் என்பது குறித்தும் செய்தியாளர்கள் மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பாதுகாப்பா இருக்கு, விஸ்தாரமா இருக்கு, அங்க போய் நிக்கலாம்னா வாங்க, இல்லாட்டி வராதீங்க. டிவியில பாருங்க, தொலைபேசியில கேளுங்க, நியூஸ் பேப்பரை படிங்க. எங்களுடைய அன்பான வேண்டுகோள், இது முதலும் கடைசியுமா தமிழ்நாட்டுல இதான் இருக்கணும். இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டுல ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலை குனிஞ்சு நிக்கணும். காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷனை கொடுக்க? இன்னைக்கு விஜய் அவங்க லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாதுங்கண்ணா. அனுமதி கடிதத்திலேயே 3லிருந்து 10 வரையும் இருக்கு. அப்படின்னா விஜய் 3 மணிக்கு வரலாம், விஜய் அவர்கள் 10 மணிக்கு வரலாம். நம்ம விஜய் குற்றம் சொல்ல முடியாது. காரணம், அனுமதி கடிதத்தை அந்த நேரம் இருக்கு. காவல்துறை எதுக்கு 7 மணி நேரம் கொடுக்குறீங்க? ரோட் ஷோ வர்றாங்க, பாக்குறாங்க, போறாங்க. 2 மணி நேரம் கொடுங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க. 2 மணி நேரத்துல தலைவர் வரலையா போக விடாதீங்க. 144 எத்தனை சிஆர்பிசியில் இருக்கு, பயன்படுத்துங்க. அதனால் இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேங்கன்னா.
இதனிடையே கரூர் சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பக்கமும் தவறு இருப்பதாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழக அரசு பக்கமும் கவனக்குறைவு இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் பலியானோரின் குடும்பங்களை சந்தித்த பின்னர் அவர் செய்தியாளர்கள் மத்தியில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இதெல்லாம் வந்து அரசு வந்து பதில் சொல்லணுங்க மக்களுக்கு. இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்கு, இதை யார் பொறுப்பேற்றுக்கிறது? இன்னைக்கு வந்து அந்த 100 அடி பாதை ஒரு குறுகலான பாதை, அதில் வந்து முதல்ல நீங்கள் அனுமதி தரலாமா? ஒரு பெரிய மைதானமாக பிடிச்சி அந்த மைதானத்தில் தான் கொடுத்தாதான் இவ்வளோ ஜனம் தாங்கும். அப்படியே அவங்க போகணுன்னாலும் அவங்களுக்கு வழிவகை இருக்கிற மாதிரி இடத்துல கொடுக்கணும். கால தாமதம் ஒன்று, அதுதான் அங்கே மெயின் ரீசன். குறுகலான பாதை, இது ரெண்டாவது ரீசன். கரூர் முழுக்க கரண்ட் ஆஃப் பண்ணது மூன்றாவது ரீசன். போலீஸ் லைட்டாக தடி அடி பண்ணவும் எல்லாம் தெரிச்சு ஓடும்போது அந்த கூட்ட நெரிசல்ல கீழே விழுந்து எல்லாரும் மிதிச்சிருக்காங்க. இதுதான் நாலு. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோம்னா அந்த ஆம்புலன்ஸ் தாவாக்கே கொடி போட்டு ஆம்புலன்ஸ் 1 by 1 வரும்போது அதுக்கு வழி விடணும்னு சொல்லி மக்களை வந்து நேர வந்து தள்ளுமுள்ளு நடந்ததுனால தான் இவ்வளோ வந்து நம்ம உயிர் பலியை நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இது வந்து நிச்சயமாக தாவேக்காவும் இதை உணர்ந்து, உங்களுக்கு 4 பேர் செக்யூரிட்டி மேலே வச்சுக்கிறீங்க பஸ் மேலே பாதுகாப்புக்கு, உங்களை நம்பி வர்ற தொண்டர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தரணுமா இல்லையா?
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.